இந்த குடும்ப ஜெபத்துக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் அடிய வாழ்த்துகிறேன். என் தகப்பன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், அல்லேலூயா. இந்த குடும்ப ஜெபத்தில் உண்மையாலுமே சொல்கிறேன், எதை கேட்கிறோமோ கர்த்தர் அதை நிறைவேற்றுவார். ஆமாங்க, நான் எவ்வளோ காரியம் அந்த குடும்ப ஜெபத்தில் கேட்டேன், கர்த்தர் நிறைவேற்றினார். இந்த குடும்ப ஜெபத்தை ஏற்படுத்தினதுக்கு காரணமே பரிசுத்த ஆவியானவர் என்னை உணர்த்தினார். அதாவது இயேசு கிறிஸ்து சிலுவை சுமந்து போகும்போது அவரை பார்த்து அழுகுறாங்க. ஆண்டவர் சொல்ற, எனக்காக நீங்கள் அழ வேண்டாம், பச்சை மரத்துக்கு இத்தனை பாடாக இருக்கும்போது பட்டை மரமாகி உங்களுக்கு எத்தனை அதிகன்றார். பச்சை மரம் சீக்கிரத்தில் அழியாது, தீ வச்சாலும் எது வச்சாலும் அழியாது. ஆனால் பட்டை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு நொடியில் தீ வச்சோடனே முடிஞ்சிடும். அதுபோல் உலகத்திலையும் சரி, மற்றவர்களுக்கு முன்பாக நம்ம எப்படி இருக்குன்னா பட்டை மரத்தை போல் இருக்கிறோம். நம்மளை விழுங்கெல்லாம் சொல்லி நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. காக்கப்படுவதற்கு எது அவசியமாக இருக்கிறது என்று கர்த்தர் சொல்றாருன்னா, ஜெபம் நம்முடைய குடும்பத்துக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும் என்பதற்காகவே கர்த்தர் நம்மளை அந்த வார்த்தையை சொன்னார். அப்போது சபையில் ஜெபம் அதிகமாக இல்லை, அதனால் குடும்பம் காக்கப்படுவதற்காக கர்த்தர் இந்த ஜெபத்தை ஏற்படுத்தினார். ஆமென். அதனால் இந்த குடும்ப ஜெபத்தில் நீங்கள் எதை கேட்பீர்களோ நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு தருவார். சரி, இந்த மாலை வேளையில் நாம் தொடர்ந்து அதிகாலை ஆராயில தியானித்து கொண்டு வருகிறோம். இயேசு கிறிஸ்து கலிலேயாவில் நிறைவேற்றின ஊழியங்களை குறித்து தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கு கலிலேயாவில் கர்த்தர் நிறைவேற்றின ஊழியம், கடல் மேலே இயேசு கிறிஸ்து நடந்து போனார். இதை குறித்து ஒரு 4 காரியம் சொல்லி விசுவாசம் என்ற தலைப்பில் நம்ம கர்த்தருடைய வார்த்தையை பார்க்க போகிறோம். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 14ஆம் அதிகாரம் 22-23, மார்க்கு சுவிசேஷ புத்தகம் 6ஆம் அதிகாரம் 45-52, யோவான் சுவிசேஷ புத்தகம் 6ஆம் அதிகாரம் 15-21 வரைக்கும் எடுத்துக்கொள்வீர்கள்னா, யோவான் சுவிசேஷ புத்தகம் 6ஆம் அதிகாரம் 15 வாசித்து பார்ப்பேன்னா, ஆண்டவர் 2 மீன் 5 அப்பத்தை 5000 பேருக்கு போஷித்து பிற்பாடு யோவான் சுவிசேஷத்துல இந்த அப்பம் சம்பந்தப்பட்ட அற்புதங்களை செய்ததோடு அதோடு கர்த்தர் எதை வைப்பார்னு ஒரு செய்தி வைப்பார். ஜீவ அப்பம் நானே என்று சொல்லி ஒரு செய்தியை வைத்து தன்னை மேசியா என்று சொல்லி கர்த்தர் அந்த இடத்துல அடையாளப்படுத்துவார். அல்லேலூயா. சரி, கவனி எடுத்துக்கலாமா? மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 14ஆம் அதிகாரம், கொஞ்சம் வேகமா இருங்க. 14ஆம் அதிகாரம் 22 கொஞ்சம் வாசிக்கலாமா?
இயேசு ஜனங்களை அனுப்பிவிடுகையில்
பாருங்க, அப்பங்களை கொடுத்து 5000 பேர் அப்பங்களை கொடுத்து மீனை கொடுத்து திருப்தி அடைந்த பிற்பாடு அவங்களை அனுப்பிவிட்டு
தம்முடைய சீஷர்கள் படவில் ஏறி தமக்கு முன்னே அக்கரைக்கு போகும்படி அவர்களை துரிதப்படுத்தினார்.
சரி, கவனிக்கலாம். அப்பங்களை கொடுத்து ஜனங்களை அனுப்பிட்டாரு. திருப்தியா புறப்பட்டு போயிட்டாங்க. இப்போ சீஷர்களை கர்த்தர் என்ன பண்றாருன்னா, படகுல ஏற்றி அக்கறைப்படுத்திட்டு தனித்து ஜெபிக்கும்படியாக கர்த்தர் என்ன பண்ணா ஒரு மலையின் மேல் ஏறினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை பாருங்க, எல்லாரும் கவனிக்கணும். சீஷர்களை அக்கறைக்கு அனுப்பிவிட்டு தனியே மலையில போய் கர்த்தரை என்ன பண்ணா துதித்தார். எதற்காக கர்த்தரை நோக்கி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி இந்த இடத்துல ஜெபிக்கிறான்னு சொன்னா, பிதாவே என்னை மேசியாவாக இந்த ஜனங்க புரிந்து கொள்ளலை, இவர்களுக்காக தான் நான் வந்தேன், ஆனால் இவர்கள் என்னை மேசியாவாக புரிந்து கொள்ளலை. இயேசு கிறிஸ்து பிதாவை நோக்கி ஜெபிக்கிறாரு, உமது சித்தத்தின்படி நான் ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்றார். தேவ பிள்ளைகளை, நம்மளை உலகம் புரிஞ்சுக்குதோ, நம்முடைய தரிசனத்தை நம்முடைய ஊழியத்தை பிள்ளைகள் புரிந்து கொள்ளுகிறார்களோ இல்லையோ, கர்த்தர் நமக்கு கொடுக்கப்பட்ட தரிசனத்தை கர்த்தருடைய பிள்ளைங்க அப்படின்னா நிறைவேற்றினவர்களாக காணப்பட வேண்டும். ஆமே. ஒரு பாஸ்டுங்க ஊழியத்தெல்லாம் விட்டுட்டு வந்துட்டார், ஆந்திராலேருந்து வந்துட்டார். அதுக்கு ஒரு ஊழியக்காரர் கேட்குறாரு, ஏன்பா விட்டு? கர்த்தர் எனக்கு எப்படியெல்லாம் தரிசனம் கொடுத்தாரியா, என் சபையில் அற்புதங்கள் அடையாளங்கள் நடந்தது, என் மனைவி பிள்ளைங்க சரியாக புரிஞ்சிக்கல, அதனால் நான் ஊழியத்தை விட்டேன்யா. அப்போ எங்கள் பாஸ்டர் சொன்னார், வில்லியம் கரி பாஸ்டர், எப்பா தரிசனம் அவங்களுக்கு கொடுக்கல, உனக்கு தான் கர்த்தர் கொடுத்தாரு, நீ தான் காத்துக்குன்னு அதை நிறைவேற்றணுமே தவிர அவங்க மேலே சாக்கு போக்கு சொல்லிட்டு ஊழியத்தை விட்டியே, கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும், நீ தயவு செய்து புறப்பட்டு போய் உன்னுடைய ஊழியத்தை செய் என்று சொன்னார். தேவ பிள்ளைகளை, இயேசுவை புரிந்து கொள்ளலை, ஆனாலும் கர்த்தர் தமது அனுப்பின நோக்கத்தை ஆண்டவர் நிறைவேற்றும்படியா பிதாவினை நோக்கி நபனா ஜெபிக்கிறத பார்க்கிறோம். மொத காரியம், எதுக்காக மலையின் மேலே ஏறி ஜனங்களை அனுப்பிட்டாரு? கவனிங்க, ஜனங்களை அனுப்பிட்டாரு, சீஷர்ல அக்கறைப்படுத்திட்டாரு, அக்கறைக்கு போங்கள் என்று சொல்லி படகுல ஏற்றிட்டாரு. இவர் போய் தனித்து ஜெபம் பண்ண காரணம் என்னன்னா, என்னை மேசியா என்று ஜனங்க புரிந்து கொள்ளப்பா, நீர் உம்மால அனுப்பப்பட்ட தேவகுமாரன் என்று இவங்க புரிந்து கொள்ளலை, ஆகவே உமது சித்தத்தை நான் செய்யணும். யார் நம்மளை புரிந்து கொள்றாங்களோ இல்லையோ, நம்ம மேல வைத்திருக்கிற நோக்கத்தை திட்டத்தை ஆண்டுடைய பிள்ளைகள் நிறைவேற்றவர்களாய் காணப்பட வேண்டும். ஆமே. சரி, இரண்டாவது காரியம் பாருங்க, வாசிங்கம்மா.
அவர் ஜனங்களை அனுப்பிவிட்ட பின்பு
அதுலயே இருக்காதுங்க, வாங்க. நாலாம் ஜாமன் வருது பாருங்க.
இரவின் நாலாம்
இயேசு கடலின் மேல் நடந்து அவர்களிடத்திற்கு வந்தார்.
கடலின் மேல் நடந்து அவரிடத்திற்கு வந்தார்.
அவர் கடலின் மேல் நடக்கிறதை சீஷர்கள் கண்டு.
பாருங்க, இப்ப இயேசு கிறிஸ்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறத உணர்ந்து கடல் மேல நடந்து போகிறார். நடந்து போனோடனே சீஷருங்க பார்க்குறாங்க, ஏதோ ஆவி, ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி ஆவேசம் என்று சொல்லி அவங்க கத்தும் போது ஆண்டவர் சொல்றாரு, நான் தான், திடன் கொள்ளுங்கள் என்று சொல்றார். சொன்ன உடனே அதுக்கு பேதுரு சொல்றாரு, ஆண்டவரே நீர் கடல் மேல நடந்து வருவீரானா நானும் கடல் மேல நடப்பேன், நடக்கணும்னு சொன்னோடனே கர்த்தர் சொல்றார் வா என்றார். சரி, இங்க கவனிக்கலாம். இரண்டாவது காரியம் நாலாம் ஜாமம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு ஜாமம் என்பது 3 மணி நேரம். நாலாம் ஜாமம் என்பது அதிகாலை 3 மணிலிருந்து காலை 6 மணி வரைக்கும் ஒரு ஜாமமாக இருக்குது. அதிகாலையில 4 மணிக்கு தான் இயேசு கிறிஸ்து எங்க நடந்து போகிறார்னா கடல் மேல நடந்து போகிறார். அல்லேலூயா. இதை தான் நீதிமொழிகளின் புத்தகம் 8ஆம் அதிகாரம் 17-20 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, அதிகாலையில் என்னை தேடுகிறவன் என்னை கண்டடைவான் கண்டடைவான் என்று கர்த்தர் நம்மளை சொல்லுகிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. அதனால தேவ பிள்ளைகளே, ஆண்டுடைய பிள்ளைங்க அதிகாலையில ஜெபிக்கணும். நல்லா தூங்கி எழுந்து, அதாவது ஜெபிக்கிறது ஒரு ஜெபம் இல்லைங்க. பலின்னா வலி இருக்கும், வேதனை இருக்கும். இப்போ பலி செலுத்தப்படுகிற ஆடுக்கு வலி இருக்குமா, வலி இருக்காதா? நிச்சயமா வலி இருக்கும். அதே போல ஜெபம்னா முழங்கால் வலி இருக்கும், கண்ணு விழுக்க வேண்டியதாக இருக்கும். இதெல்லாம் தவிர்த்து ஆண்டுடைய சமூகத்தில் உட்காரும் போது தான் நம்ம எதற்காக கர்த்தரை நோக்கி வேண்டிக் கொள்கிறோமோ அதை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஆமே. தேவ பிள்ளைகளை கவனிப்போம். அதிகாலையில் என்னை தேடுகிறவன் கண்டடைவான், என்னிடத்துல இருக்கிற மெய்ப்பொருளை பெறுவான், கண்டடைவான் என்று கர்த்தர் நம்மளை சொல்றார். அதனால கர்த்தருடைய பிள்ளைங்க அதிகாலையில கர்த்தரை என்ன பண்ணும்? தேடணும். அல்லேலூயா. சரி, இப்ப பேதுரு சொல்றார், ஆண்டவரே நீராய் இருப்பீரானா நானும் நடந்து வருவேன், நடக்கணும்ன்றார். ஆண்டவர் சொல்றாரு, நடப்பாயின்ட்டாரு. பாருங்க, இவர் கடல் மேல நடந்து வந்தார். இயேசு கிறிஸ்து எப்படி கடல் மேல தண்ணீர் மேல நடந்தாரோ அதே போல பேதுருவும் நடந்து வந்தார். தேவ பிள்ளைகள், அதற்கு முன்பதாக ஒரு சம்பவம் நடக்குது. அது என்ன சம்பவம்னா, மூன்றாவது காரியம், சுய ஞானத்தை தவறாக பயன்படுத்தவே கூடாது. சுய ஞானத்தை கொண்டு வந்து வேதத்துல ஆவிக்குரிய காரியங்களில கர்த்தருடைய பிள்ளைங்க செயல்படுத்தவே கூடாது. நான் பிற்பாடு உங்களுக்கு சொல்றேன், கவனிக்கலாம். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நடந்து வாப்பான்ட்டாரு. நடந்து வந்துட்டா பிரச்சனை இல்லை. அதற்கு முன்பதாக இவர் என்ன பண்ணார்னா, போட்டுக்கு பக்கத்தில் வந்து தண்ணீரை எடுத்து என்ன பண்ணா இப்படி மேலே வீசுறாரு. காற்று எந்த பக்கம் வீசுதோ அந்த வாக்கில் என்ன பண்ணால் தண்ணீர் கொட்டு பறந்து போய் என்ன பண்ணால் விழும். ஒரு மீனவன் எப்பவுமே மூழ்கி போகவே மாட்டான். இது கடந்த நாட்கள் இந்த சுனாமி இது போல் பிரச்சனைலாம் வரும்போது இலங்கை சைடில் இலங்கையிலேருந்து நீச்சல் அடிச்சிங்கன்னா சென்னைக்கு வந்தவங்க இருக்கிறாங்க, கன்னியாகுமரிக்கு வந்தவங்களாம் இருக்கிறாங்க, மீனவர்கள் வந்தவங்க இருக்கிறாங்க. தேவ பிள்ளைகளை இங்கே பேதுரு குறித்து உங்களுக்கு எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறேன். 8 வயதில் பாருங்க சமுத்திரத்தில் குதிச்சு நீச்சல் அடித்த ஒரு மனுஷன். அது மாத்திரமல்ல, 16 வயசுல வலைகளை பின்ன கற்றுக்கினார். 21, 22 வயசுல நல்ல தேர்ச்சி பெற்ற ஒரு மீனவனா யாரு காணப்பட்டார்னா பேதுரு காணப்பட்டார். எந்த இடத்துல என்ன ரகமான மீன் கிடைக்கும், எவ்வளோ ஆழத்தில் போனால் என்ன ரகமான மீன்கள் கிடைக்கும் என்பது சமுத்திரத்தின் காரியங்களெல்லாம் நன்கு அறிந்து வைத்திருந்த ஒரு மீனவன் யாருன்னா பேதுரு. ஆனால் இவர் மூழ்கி போனார்னு இருக்குது. காரணம் என்னன்னா தேவ பிள்ளைகளே எல்லாரும் கவனிக்கிறீங்களா? அல்லேலூயா. கொஞ்சம் கவனிங்க, கொஞ்சம் கவனிங்க. பேதுரு பார்த்தீங்கன்னா நல்ல திறமையான மீனவன். இவர் செய்த ஒரு தவறு என்னன்னா, ஆண்டவர் சொன்ன வார்த்தையை கேட்டு வந்துட்டு இருந்தா பிரச்சனை கிடையாது. சுய ஞானத்துல எப்போதும் கர்த்தருடைய பிள்ளைங்க சாரவே கூடாது. ஆவிக்குரிய காரியங்களை வேதத்தை சுய ஞானத்தோடு ஒப்பிட்டு பார்க்கவே கூடாது. இவர் என்ன பண்ணாருன்னா, போட்டுக்கு முனையில வந்து தண்ணீரை எடுத்து மேலே வீசுறாரு. வீசினோடனே காற்று எந்த பக்கம் வீசுதோ அந்த சைடு தான் தண்ணீர் போகும். பாருங்க, எதிர்காற்றில நீச்சல் போட்டோம்னா டயர்ட் ஆயிடுவாங்க, அதிக நேரம் இவங்களால நீந்த முடியாது. எந்த வாக்கில் காற்று போதோ வீசுதோ அந்த சைடு என்ன பண்ண நீச்சல் அடிச்சு என்ன பண்ண வந்துருவாங்க. தேவ பிள்ளைகளே, இதனால தான் பேதுரு என்ன பண்ண இந்த காரியத்தை செய்தார். அந்த ஒரு நொடி பொழுது கர்த்தர் என்ன பண்ண நீச்சல் நாணத்தை பேதுரை விட்டு எடுத்த உடனே சமுத்திரத்தில் என்ன பண்ண அமிழ்ந்து போனார். ஆண்டவரே என்று சொன்ன உடனே கர்த்தர் என்ன பண்ண கையை பிடித்து சமுத்திரத்தில் அமிழ்ந்து போகாதபடி பேதுருவை கர்த்தர் என்ன பண்ண தூக்கி எடுத்தார். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கூட திருச்சியில் இருக்கிற ஒரு டாக்டர் அம்மா கூட பேசினேன். கவனிங்க, என்னதான் அவங்களுக்கு மருத்துவத்தில் இருந்தாலும் கூட ஆவிக்குரிய காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த மருந்து அந்த மருந்து எடுத்தால் சுகமாயிடும் சொல்லி பேசினாலும் கூட, ஐயா இதுக்கு மேலே ஜெபம்னு ஒன்று பண்ணால் கர்த்தர் செஞ்சிடுவாரியான்றாங்க. கவனிக்கலாம் தேவ பிள்ளைகளை, எப்பவுமே முழு குடம் அதம்பாது, தளம்பாது. இந்த அரைக்கூடம் இருக்குது பாருங்க, சும்மா கொஞ்சம் தெரிஞ்சுக்கினேன் அவங்க பண்ணுறது இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் நஞ்சம் அட்டகாசம் கிடையாது. தேவ பிள்ளைகளே, நமக்கு என்னதான் கம்ப்யூட்டர் தெரிஞ்சாலும், உலக நாணம் தெரிஞ்சாலும், என்ன காரியம் படிச்சிருந்தாலும், அதாவது சுய நாணத்தோடு கூட எதை செயல்படுத்தக்கூடாது, ஆவிக்குரிய காரியங்களை செயல்படுத்தக்கூடாது. ஒரு டாக்டருங்க அதுக்கு முன்பதாக, ஐயா இப்படி இருக்குது அப்படி இருக்குது குடும்பத்தில், நான் உபவாசம் பண்ணுறேன், ஜெபிக்கிறேன், எனக்காக ஜெபம் பண்ணுங்க என்றார். எதை எத்துமே சேர்க்கலை, சுய நாணத்தை ஆவிக்குரிய காரியங்களோடு சேர்க்கலைங்க. பேதுரு சுய நாணத்தை ஆவிக்குரிய காரியங்களோடு சேர்ந்த நிமித்தமாக கடல்ல என்ன பண்ண மூழ்கி போகிறார். எப்பவுமே சுய ஞானத்தை எதில் கொண்டு வந்து சேர்க்கக்கூடாது, ஆவிக்குரிய காரியங்களை சேர்க்கவே கூடாது. 4:14-31 மத்தேயு வாசிங்கம்மா.
உடனே இயேசு கையை நீட்டி அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார்.
அவனை பிடித்து, அற்ப விசுவாசியே, பாருங்க, அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகப்பட்டாய் என்றார். கவனிக்கலாம், அற்ப விசுவாசம் வேற, அவ்விசுவாசி வேற. அவ்விசுவாசி என்பவங்க தேவனை அறியாதவங்க அவ்விசுவாசி. அற்ப விசுவாசி என்பது, அற்ப விசுவாசம் என்பது கர்த்தருடைய வார்த்தையை எடுத்துக்கொள்வாங்க. பாருங்க, சூழ்நிலை என்ன பண்ணுவாங்கன்னா எடுத்துக்கொள்வாங்க. இதுதான் அற்ப விசுவாசம். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேனே, அற்ப விசுவாசம் எப்படின்னு சொல்கிறேன் கவனிங்க. இப்போது கர்த்தருடைய வார்த்தையும் எடுத்துக்கொள்வாங்க, அதிலே நிற்க மாட்டாங்க. சூழ்நிலைக்கு தக்க மாதிரி அது அப்படி ஆகிடுமோ இது இப்படி ஆகிடுமோ சொல்லி சூழ்நிலை அதையே என்ன பண்ணால் எடுத்துன்னு வந்து விசுவாசத்தோடு என்ன பண்ணால் சேர்ப்பாங்க. அதுதான் நேது அற்ப விசுவாசம். அல்லேலூயா. அப்போது விசுவாசம் எப்போ பாதிக்கன்னா பாருங்க, சூழ்நிலையை கொண்டு வரவே கூடாதுங்க. சூழ்நிலை எதை பாதிச்சிடும்? விசுவாசத்தை பாதிச்சிடும். ஆகவே தான் சொல்றாரு, நீ எதை பார்க்குற? சூழ்நிலை பார்க்குற, காற்றை பார்க்குற. என்னை பார்த்து வர வரைக்கும் நடந்து வந்தேன், காற்றையும் கடலையும் பார்த்த உடனே என்ன ஆயிட்டேன், அதாவது அமிழ்ந்து போகிற ஒரு சூழ்நிலை வருகிறது என்று சொல்லி கர்த்தர் நம்மனா அற்ப விசுவாசி என்று நம்மனா கடிந்து கொள்ளுகிறத பார்க்கிறோம். அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, எப்பவுமே ஆண்டுடைய பிள்ளைங்க விசுவாசத்தோடு எதை எடுத்துக்கொள்ளக்கூடாது? சூழ்நிலையை எடுத்துக்கொள்ளவே கூடாது. கர்த்தர் பேசினார்னா பேசுறது தாங்க. ஆண்டவர் நிறைவேற்றுவாரா? நிறைவேற்ற மாட்டார்? நிறைவேற்றுவார். சாராளமா கேட்க சிரிச்சாங்க, இது எப்படி ஆகும்?
என் கர்ப்பம் செத்து போச்சு, என் புருஷன் வயசானவன், எப்படி இன்பம் கொள்ள முடியான்றார். கர்த்தர் கூப்பிட்டு சொல்றாரு, ஆண்டவரால் ஆகாத காரியம் ஒன்றும் இல்லை. பாருங்க, சூழ்நிலையை நம்முடைய விசுவாசத்தோடு எடுத்துன்னு வந்து கர்த்தருடைய வார்த்தையில கொண்டு வரவே கூடாதுங்க. சூழ்நிலைக்கு மேலான காரியங்களை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. காரியங்களை கர்த்தர் சாதகமா முடிக்கிறது. சூழ்நிலையை பாதகமா இருந்தாலும் கர்த்தர் அதை சாதகமா மாற்றுவார். சூழ்நிலையை கொண்டு நம்முடைய விசுவாசத்தை கர்த்தருடைய பிள்ளைங்க கெடுத்து கொள்ளவே கூடாது. யாத்திராகம 14ஆம் அதிகாரத்துல சிவந்த சமுத்திரம் முன்னாடி இருக்குது, பின்னாடி பார்வோனுடைய சேனை இருக்குது. ஜனங்க கேட்கறாங்க, மோசே எகிப்துல பிரேத குழி இல்லைன்னா இங்க கொண்டு வந்தேன்றாங்க. தேவ பிள்ளைகளே, பாதகமான சூழ்நிலை கர்த்தர் அதை சாதகமாக்குறார். இஸ்ரவேலுக்கு சமுத்திரத்தில் வழியும் பாருங்க, பார்வோனுடைய சேனைக்கு சமுத்திர சவக்குழியாக கர்த்தர் மாத்துறார். அதனால எதை நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வந்துடக்கூடாது, சூழ்நிலையை கர்த்தருடைய வார்த்தையோடு கொண்டு வரவே கூடாது. எது எப்படி இருந்தாலும் கர்த்தர் என்ன பேசினாரோ அதை நிறைவேற்றுவார். அல்லேலூயா, அல்லேலூயா.